bye, bye. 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 क्या नेमी ना तीन ना ये है हनुमान वाला था आई गन था

பொம்பளை எத்தனை கேட்கதான் ஏய் ஆண்கள் எப்பவுமே நாங்கள்தான் ஏய் பெண்கள் எடுத்துக்கிறது தான் பெண்கள் எப்பயுமே உயர்ந்தவங்கதான் நாங்கள் தான் ஆண்கள் எப்போயுமே தாழ்ந்தவங்க தாண்ட ஹலோ எதை வச்சு சொல்கிறா டேய் என்ன ஆண்கள் நீங்கள் எப்போயுமே கீழேதா பெண்கள் நாங்கதாடா நீங்க மேல மேலே சொல்லுறீங்களா நாங்கள் செய்தால உங்களால் செய்ய முடியுமா என்ன செய்யணும் சாண்கள் ஓட்டுமை ஓட்ட மேலே உள்ள ஓட்டுவேன் ஓட்டு லாரு ஓட்டுன ஓட்டு லாரி ஓட்டுனேன்

ஒன்ற hey, no. <laughs>

இல்ல தெறமடயா நான் குட்டகர்மல ஊடி கடக்குது ஊடி கடக்குது பா இன்னமரம் மஜியாதி கச்சும்ட அது கழக தேக்கு கது போட்டிருக்க பேரு அட அட அத என்ன சாத இல்ல குட்டகர்மல ஊடி கடக்குது வரமா வாங்க முடியாதே ஆ கேக்கறதலம் வாங்க வேணே வீடு அதுக்கு அந்த கட்டி கது டேய் அது சொல்ல

டீசல் ஊத்துறாதானே டாக்டர் ஓடும் எல்லா பங்க் ஸ்டைக் பண்ற யாத ஊத்தி ஓட்டுதா எதி ஊத்தி ஓட்ட மாட்டே அழக ரெண்டு கால மாடு புடிப்பே அது பூட்டி 35 ஏக்கர் ஓட்டிட்டு வருவேன் ஐயோ இப்படி புடி ஓட்டு தெரியுமா அந்த ரெண்டு மாட்ட வெச்சிக்கனே சரி எல்லாத்தையும் ஓட்டிக்கோ ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மாடுடா ரெண்டு ரெண்டு மாடு ஆமா சரி இவ்வளவு பேசற உம்மன இப்ப மடக்கற மாதிரி சரி இந்த ஆமலங்க இல்லனா பொம்பளைங்க நீங்க எப்படி குழந்தை பெத்துக்க முடியும் Thank you.

மருந்து தயாரிக்கிறவனியாவே இருந்தாலோ அதே ஊசி போட்டுக்க முடியும் கடந்து மாட்டோம் பிறந்தா

நீ <laughs> போன <laughs> <laughs>

என்ன hey, பண்ணிய hey, <laughs>

ಯಾರ <Tribus> um <S2immt> அடுப்பு hey, சின்னம்மா <laughs> <so, laughs> <laughs> <laughs> ണ്ടാ

S egy Vertinee Yigist Warner Y ici 중에 Morning Jary Sakura Karim Watamp löp S adjectives ончi Kan 하루 Telephone j s I I آ I

ஒன்னு ரெண்டு மூணு சொல்லுறேன் கை கட்டில் அதிகமாக விசு யார் ஓட்டுவா இல்ல சாவத்திரி ஓட்டு எனக்கு கண்டிப்பா வர बहुत लोग देश तो मारा है। अरे अब ये बोलने के लिए मैं कहीं तक नहीं बिताता ना। चिरामा। ये बढ़िया अरे बढ़िया। आओ ना पाना नहीं ना ना। आना पाना। आप आना नहीं है। तो बढ़िया पाया। ये बढ़िया है ना அடடே <laughs> <laughs> ஒரு கை வாயில நாங்க வாங்கறேன் ஒ ஒன்று கண்ண நம்ம தோத்து போனோம் Thank yeah. you. மிஸ்ல நீங்க உக்காந்து

¡Vale! ¡Vale!